இந்தியன் கிரிக்கெட் டீமோட லெஜண்டு, அதிக விக்கெட் எடுத்தவர் கும்ப்ளே முதல் இடம், ரெண்டாவது இடம் ravichandran ashwin. அவர் இறங்குனாலே ஒவ்வொரு பால்லையும் வந்து விக்கெட் எடுக்கணும், எதிரணியை திணற விட்டவர் இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்துட்டாரு. வந்து எல்லா ஃபார்மேட்டில் இருந்தால் ஐபிஎல் தவிர்த்து எல்லாத்துலேயும் வந்து ரிட்டையர்டு ஓய்வு அறிவிச்சிட்டாரு. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து டெஸ்ட்டில் ஐநூறுக்கு மேலே விக்கெட் வாங்கினவர், ஒன் டேவிலே பயங்கரமாக இது பண்ணவர், ஹண்ட்ரட் ஆறு ஹண்ட்ரட் போட்டிருக்காப்புல டெஸ்ட்டில். அடி பேட்டிங்கும் மாசாக பண்ணுவார், பவுலிங்கும் மாசாக பண்ணுவார், ஃபீல்டிங்கும் மாசாக பண்ணுவார். அவர் இப்படி இது ரிட்டையர்ட் ஆகிட்டு அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கவலையில் இருக்காருங்க. இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, தமிழ்நாட்டிலேருந்து போன பிளேயரு, தமிழ்நாட்டிலேருந்து அஸ்வின் அளவுக்கு வந்து சைன் பண்ணது யாருமே இல்லை. அது ஸ்ரீகாந்த் இருக்கலாம், வந்து பாலாஜி இருக்கலாம், இப்படி பல பிளேயர் இருந்தாலும் ஆனால் அஸ்வின் அளவுக்கு வந்து விக்கெட் வந்து நம்பர் ஒன் பிளேயராக யாரும் வந்ததில்லை. ஏன்னா பவுலிங்கில் நம்பர் ஒன்ல வந்து பல வருடங்கள் இருந்திருக்காரு அஸ்வின். இப்போ நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப வழக்கம் போல் வந்துட்டாங்க வந்து சீமான் தம்பிகளும் திராவிட குரூப்பும் கம்யூனிஸ்ட் வந்துட்டாங்க. அஸ்வின் தமிழ் இல்லை, ஐயர், ஏதோ குடிச்சு பார்த்தாங்களா நக்கி பார்த்தாங்களான்னு தெரில, எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அஸ்வின் தமிழர் இல்லை, அவர் ஐயர் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. எப்படிரா கண்டுபிடிக்கிறீங்க, ஒன்றும் புரிய மாட்டுதுடா, கூடயே இருக்கியான் சவாலை. ஆனால் வந்து எப்போ போய் இது பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து க ஜாதியை கண்டுபிடிச்சிடறாங்க. கேட்டால் இவன் தி சீ சீமான் டீமான சொன்னால் குடிப்பெருமை அப்படின்னு ஒரு அழகான பேரை சொல்றியான். திராவிட டீமு ஓங்கோல் ஜாதி அப்படி வந்து ஒரு ஜாதி பேருங்கிறாங்க. என்ன தாண்டா உங்களுக்கு வேணும்? சாதியை பிடிச்சி தொங்குறதுல உங்களுக்கு என்ன தாண்டா கிடைக்கிது? திறமை இருந்தால் பாராட்டுவோம், அது யாராக இருந்தால் என்ன, எந்த ஜாதியாக இருந்தா என்ன, எந்த மதமாக இருந்தா என்ன. முகமது சமியை நம்ம பாராட்டுறது இல்லையா? இல்லை முகமது அசாருதீனை வந்து நம்ம பாராட்டலையா? யூசுப் பதானா இர்ஃபான் பதானா நம்ம பாராட்டலையா? இர்ஃபான் பதான் ஹேட்ரிக் விக்கெட் வாங்குறப்பெல்லாம் இர்ஃபான் பதான் சந்தோஷப்பட்டதை விட நம்ம தானே சந்தோஷப்பட்டோம், எல்லாரும் சந்தோஷப்பட்டோம்ல. இதில் யார் மதத்தை பார்த்தா? இவங்க எதுக்கு இப்படி ஜாதியை பார்க்குறாங்கன்னு தெரியல. அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து போனாலே வந்து அதை ஐயர்தையும் போவாங்க, வேற எந்த ஜாதிக்காரங்களுக்கும் அங்கே இடம் இல்லை அப்படின்னு வேற உருட்டுவாங்க. இதில் வந்து என்னன்னா, இப்போ வந்து சாய் கிஷோர் இருக்காப்புல, அவர் ஐயர் இல்லை. அடுத்து வந்து இந்த முரளி விஜய் இருந்தாப்புல, அவர் ஐயர் இல்லை. பல பேர் இருக்காங்க இது மாதிரி ஐயர் இல்லாத ஆள். நடராஜ் ஐயர் இல்லை. என்ன திறமை இருந்தால் அது வந்து வாய்ப்பு இல்லாத கிடைக்காது. பதினோரு பேர் தானே விளாட முடியும், பதினோரு பேர் தான் விளாட முடியும். அதில் வந்து குறிப்பிட்டு இவங்க தான் இருக்காங்க. இங்கே இது பண்ண வச்சுக்க, மேக்சிமம் ஒரு காலத்தில் வந்து நீதிபதி பூரா அவங்க தான் இருந்தாங்க, போலீஸ் பூரா அவங்க தான் இருந்தாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்க தான் இருந்தாங்க. அடுத்து அம்பேத்கர் ஐயா வந்தார், இடஒதுக்கீடு கொடுத்தாரு. எல்லாரும் வந்து த கல்வியின் முக்கியத்துவத்தை நம்மளும் உணர்ந்தோம். எல்லா வேலைக்கும் எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி மாற்றம் எல்லா இடத்துலையும் வரும். கிரிக்கெட்லேயும் அப்படி வரும். கிரிக்கெட்டில் வந்து நான் சின்ன பிள்ளையிலங்க, நான் சின்ன பிள்ளை பேட்டை தூக்குனா கையை உடச்சிருவாங்க வீட்டில். வாத்தியார் பிடி வாத்தியார் அடிப்பாங்க. பிடி வாத்தியார் ஃபுட்பால்லாம் விளாடு, காக்கி விளாடு, செட்டில் காக்கி விளாடு, பேட்மிண்டன் விளாடு, கிரிக்கெட்டில் ஒரு விளாட்டா கேவலம் சோம்பேறிக்கை விளாட்டுன்னு சொல்லி அடிப்பா. வாத்தியார் அடிப்பார்றா, பிடி வாத்தியார் அடித்தா எப்படா வந்து என்னைய மாதிரி எல்லாம் கிரிக்கெட் பிளேயராக உருவாக முடியும்? இதே உண்மை வீட்லேயுமே ஆமாம், ஒரு பெரிய சச்சின் ஒரு பெரிய விராட்டு அப்படின்னு இன்ன வரையும் வீட்டில் பேசுறாங்கடா. பேட்டையும் பந்தையும் தூக்கிட்டு போனா பும்ரா, நீ என்ன பும்ராவா சிறிநாத்தான்னு கேட்குறாங்க. அப்போ ப பந்தை தூக்கிட்டு போனா இவன் வந்து எப்படா வந்து கிரிக்கெட் பிளேயர் ஆவாங்க? ஆக முடியாது, அதே காரணம். ஆனால் ஐயர் வந்து அவன் வந்து என்ன சொல்லிட்டான், இப்போ வந்து கோச்சிங் கிளாஸ் அனுப்புறியா, சென்னையில் இருக்க ஐயர் இவன் இந்த தமிழ்நாட்டில் தென்கோடியில் இருந்தவனப்புறம் அடித்து எல்லா பக்கம் மாவட்டத்திலேருந்து பார்ப்பேன் பார்ப்பேன்னு சொல்லி அடித்து விரட்டி விட்டாங்க. அவன் என்னன்னா வந்து சென்னை போயிட்டான். சென்னையில் போய் வந்து இது பண்ணி கிரிக்கெட் அகாடமியில் போய் கோச்சிங் சேர்றியா, கிரிக்கெட் பிளேயர் ஆயிடுறியா? நம்ம சேரல, நம்ம இங்கே இதுக்குள்ளேயே இருக்கு திராவிட இங்கே வந்து நம்மளை வந்து எங்கிட்ட தாண்ட விட மாட்டாங்களே, இங்கிட்டு கும்மிடி பூண்டியை தாண்ட விட மாட்டாங்க, இங்கிட்டு கும்மிளியை தாண்ட விட மாட்டாங்களே, நம்ம திராவிட குரூப்பு, நம்ம இப்படி எங்கிட்டு போகிறது, எங்கிட்டும் போக முடியாமல் இங்கிட்டே தான் இருக்கணும் அப்படிதான் நம்மளை வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு மாறும் காலம். இப்போ வந்து திறமை அடிப்படையில் வந்து ப பசங்க என்ன படிக்க விரும்புகிறாங்களோ அதை படிக்க சொல்கிறது. லெவன்த்து டுவெல்த்துலேயே உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுப்பா, உனக்கு பிடிச்ச குரூப் எடுப்பான்னு சொல்கிறாங்களா அப்பா அம்மா வந்து இப்போ மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வருங்காலத்தில் இதெல்லாம் மாறிடும். வருங்காலத்தில் கிரிக்கெட்லேயே வந்து எல்லா சமுதாயம் இருக்கவங்க வரத்தையும் போகிறாங்க. இப்போயே வந்து வர வந்துட்டாருங்க. வந்து நடராஜ் எப்படி வந்தாப்புல ஐபிஎல் மூலமாக வந்தாப்புல வந்து இது டிஎன்சி அந்த தமிழ்நாடு கிரிக்கெட் மூலமாக வந்தார். அதே மாதிரி எல்லாருமே வருவாங்க. திறமை இருக்கவங்களுக்கு எவ்வளோதான் மூடி வச்சாலும் மறைச்சு வச்சாலும் எல்லாத்தையும் மீறி திறமை எப்பயுமே வெளிப்படும். இல்லை ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, எந்த இளவும் கிடையாது. திறமை இருந்தால் யார் வேணால் வரலாம், அதே யதார்த்த உண்மை. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இந்த தற்கூரிய வந்து அஸ்வின் வந்து இப்போ தமிழர் இல்லை அப்படி இப்படின்னு உருட்டாங்க. அவன் ஏதாவது பெங்காலியாக கூட இருந்து போகிறாப்லடா, நல்ல பிளேயர்ரா, வந்து மார்வாடியாக கூட இருக்கட்டும்டா, ஏ இஸ்லாமிய சகோதரா கூட இருக்கட்டும்டா, நல்ல பிளேயரு, நாட்டுக்காக விளாண்டுருக்காப்புல, வந்து கப் அடிச்சு கொடுத்துருக்காப்புல, ட்ரா சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிச்சு கொடுத்துருக்காப்புல, வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு. அவரை பாராட்டுவா. இதில் என்ன வந்து இது இருக்குது, இதில் என்ன இலக்காரம் இதாயிர போது? அதனால் யாராக இருந்தால் நான் திறமையாக இருந்தால் பாராட்டுவா. அதில் வந்து ஒருத்தவன் ஜாதியை இது பண்ணிட்டு ச குடிச்சு பார்த்தா நக்கி பார்த்தவன் ஜாதியை தூக்கிட்டு வந்தேன்னா அவனை சப்புன்னு அடிச்சு பற்றி விட வேண்டியதுதான் தமிழை போற்றி.